Hi friends, ancient meteorite. அண்டார்டிகால அதிகமான விண்கற்களை பார்க்க முடியும். இந்த பூமியில இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மெட்ராய்ட்ஸில் சுமார் தொண்ணூறு சதவீதம் இங்கிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. சில ரிப்போர்ட்ஸ் படி கடந்த அஞ்சு தசாப்தங்களில் அண்டார்டிகால பத்தாயிரத்துக்கும் அதிகமான மெட்ராய்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அண்டார்டிகால இருக்கும் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அங்கே டெம்பரேச்சர் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதால அங்கே எதனா ஒரு விண்கல் விழுந்தா அது எத்தனையோ வருஷங்கள் ஆனாலும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும். அதனால அதோட அடையாளங்களை கண்டுபிடிச்சா போதும், அதுக்கு சம்மந்தப்பட்ட முழு சரித்திரத்தையும் நாம தெரிஞ்சிக்க முடியும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு சின்ன விண்கல் அண்டார்டிகால விழுந்தது. அதை விஞ்ஞானிகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் அதில் மார்ஷியன் மைக்ரோப்ஸ் இருக்கிறதா தெரிய வந்தது. அதாவது அந்த கல் செவ்வாய் கிரகத்திலிருந்து பூமியில் விழுந்ததா கண்டுபிடிக்கப்பட்டது. மார்ஸ்ல இருந்து வந்த ஒரு விண்கல் எதுக்காக சரியா அண்டார்டிகால விழணும், அது கூட அதில் இருக்கிற மைக்ரோப்ஸ் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷங்கள் ஆனாலும் எப்படி அழியாம இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க விஞ்ஞானிகள் இன்னும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அண்டார்டிகால இன்னும் நிறைய மெட்ராய்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல சில மெட்ராய்ட்ஸ் சுமார் ஏழு லட்சம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கவே பயங்கர ஆச்சரியமா இருக்குல்ல. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.